16404 அடி ஆழத்தில் 3000 கார்களுடன் பசிபிக் பெருங்கடலில் மூழ்கிய சரக்கு கப்பல். மார்னிங் மிடாஸ் எனும் சரக்கு கப்பல் மெக்சிகோவிற்கு புதிய வாகனங்களை கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. தீப்பிழம்புகள், மோசமான வானிலை மற்றும் நீர்க்கசிவு போன்ற காரணங்களால் வடக்கு பசிபிக் பெருங்கடலில் முழுமையாக மூழ்கியதாக அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மார்னிங் மிடாஸ் கப்பல் ஜூன் 3ஆம் தேதி அலாஸ்கா கடற்கரையிலிருந்து 300 மைல் தொலைவில் தீப்பிடித்ததாக அறிவிக்கப்பட்டது. அப்போது அதில் இருந்த 22 பேர் பாதுகாப்பாக உயிர்காக்கும் படகுகளில் வெளியேற்றப்பட்டனர். 600 அடி நீளமுள்ள இந்த கப்பல் மெக்சிகோவின் லாசரோ கார்டனஸ் துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. சீனாவின் யாண்டாயிலிருந்து மே 26ஆம் தேதி புறப்பட்ட இந்த கப்பல் மொத்தமாக 3000 வாகனங்களை, அதில் மட்டும் 800 மின்சார வாகனங்களை மெக்சிகோவிற்கு கொண்டு சென்றது. தீப்பிழம்புகள் கட்டுக்குள் வராத நிலையில் அமெரிக்க கடலோர காவல்படையினர் மற்றும் விமான குழுக்கள் தீயை அணைக்க முயற்சித்தும் பயனளிக்காததால் கப்பலை பணியாளர்கள் கைவிட்டுவிட்டு வெளியேறினர். கப்பல் முழுவதுமாக 16404 அடி ஆழத்தில் அலூடியன் தீவுகளிலிருந்து 415 மைல் தொலைவில் மூழ்கியுள்ளது. தற்போதைக்கு மாசுபாடு எதுவும் இல்லை என அமெரிக்க கடலோர காவல்படை செய்தியாளர் கேம்ரூன் லென்ஸ் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மாசுபாட்டை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளாக மாசு கட்டுப்பாட்டு உபகரணங்கள், மீட்பு இழுவை கப்பல்கள் ஆகியவை தீவிர கண்காணிப்புடன் நெருக்கமாக நிறுத்தப்பட்டுள்ளன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.